உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் மூமீன்களுக்கு கஷ்டம் வராது, பிரச்சினை வராது என்று ஒரு நாளும் குர்ஆன் சொல்லவில்லை. குர்ஆன் எங்கேயும் சொல்லவில்லை முஸ்லிம்களுக்கு பிரச்சினை வராது, கஷ்டம் வராது உங்களுக்கு, நீங்கள் தொழுவதால் நோன்பு பிடிப்பதால். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى. وما يغني عنه ماله إذا تردى. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: نعم المال الصالح للمرء الصالح. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனித்தவன், இணை துணையற்றவன். அந்த அல்லாஹ் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக.
புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கின்றேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் அல்லாஹுடைய உத்தரவின் பிரகாரம்தான் நடக்கின்றது. وَمَا تَسْقُطُ مِنْ وَرَقَةٍ إِلَّا يَعْلَمُهَا. குர்ஆன் எந்தளவு நுணுக்கமாக சொல்லியிருக்கின்றதென்றால், மரத்தில் பல லட்ச இலைகள் இருக்கும். அந்த இலைகளில் ஒரு இலை விழுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியாமல் விழ முடியாது. எத்தனை ஆயிரம் லட்சம் இலைகளை நாம் கூட்டி அவைகளை எரிக்கின்றோம், வீசுகின்றோம். ஒரு இலை விழுவது கூட அல்லாஹ்வுக்கு தெரியுமாக இருந்தால் இந்த உலகத்துடைய எந்த நிகழ்வுகளும் சகோதரர்களே இயற்கை அல்ல. சென்ற நவம்பரில் நடந்தது இந்த நவம்பரிலும் நடக்கின்றது, இயற்கை இல்லை. அது நவம்பரில் நடந்தாலும் சரி, அது டிசம்பரில் நடந்தாலும் சரி, அது எந்த காலத்தில் நடந்தாலும் சரி, இயற்கையாக ஒன்று நடப்பதல்ல. அனைத்தையும் நடத்தாட்டி கொண்டிருப்பவன் அல்லாஹ் தான். குல்லை யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். நபியே சொல்லுங்கள், லை யுஸீபனா, எங்களுக்கு எது நடந்தாலும், நல்லது நடக்கலாம், கெடுதி நடக்கலாம், இல்லாமா கதபல்லாஹு லனா, அல்லாஹ் எழுதியதுதான் நடக்கும். ஹுவ மௌலானா, அவன்தான் எங்களுடைய மௌலா. எங்களுக்கு நலவு நடந்தால் மௌலா, எங்களுக்கு கெடுதி நடந்தால் அவன் எங்களோட அல்லாஹ் இல்லை என்று ஒரு முஃமின் சொல்ல மாட்டான். வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், மூமின்களே அல்லாஹ்வை நம்புங்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகத்தில் எங்களுக்கு நலவு நடக்கலாம், கெடுதி நடக்கலாம். கெடுதி என்ற பார்வையில் நலவுகளும் நடக்கும், நலவு என்ற பார்வையில் கெடுதியும் நடக்கும். முழு விடயங்களையும் அல்லாஹ்வின் பக்கம் இணைப்பதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு முஃமின் அஜபன் லி அம்ரில் முஃமின் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஃமினுடைய எல்லா வாழ்க்கையுமே ஆச்சரியம் தான். ஏன் தெரியுமா? கஷ்டம் வந்தால் சபர, பொறுத்துற்றுவார், பொறுமையாக இருப்பார். அதே நேரம் சந்தோஷம் வந்தால் ஷக்கர, நன்றி செலுத்துவார். உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் முஃமின்களுக்கு கஷ்டம் வராது, பிரச்சினை வராது என்று ஒரு நாளும் குர்ஆன் சொல்லவில்லை.
குர்ஆன் எங்கேயும் சொல்லவில்லை முஸ்லிம்களுக்கு பிரச்சனை வராது, கஷ்டம் வராது உங்களுக்கு, நீங்கள் தொழுவதால் நோன்பு பிடிப்பதால். அலிஃப் லாம் மீம் அஹஸிபன் நாஸ் ஐயுத்ரகு ஐயகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். மூமின்களே, நீங்க நினைச்சீங்களா சோதிக்கப்பட மாட்டீர்கள் என்று? ஒவ்வொரு விதத்தில் சோதனை வரலாம். வெள்ளம் வரலாம், மரணங்கள் வரலாம், சொத்துகள் அழியலாம், கவலைகள் வரலாம், சந்தோஷங்கள் வரலாம், மாறி மாறி வரும். ஆனால் பர்சகுடைய வாழ்க்கையில் அது வராது இன்ஷா அல்லாஹ். மூமின்களுக்கு ஆகிரத்தில் கவலை வராது. மூமின்களுக்கு ஆகிரத்திலோ பர்சகிலோ கவலை வராது. உலகத்தில் மாத்திரம்தான் எல்லா சோதனைகளும். இந்த சோதனைகளின் பொழுது சகோதரர்களே, ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சில தாங்க முடியாத சோதனை வரும், சில தாங்க முடியாத சோதனை வரும். என்ன செய்யறது? தாங்க முடியாத சோதனை வந்தால் ஒரே ஒரு வழி என்ன? ஃபஸ்ஜுது வக்தரிப், அப்படியே மெதுவா தலையை சுஜூதுல வச்சு அல்லாஹ்வை நெருங்க வேண்டியது. நீங்க சோதனைகளை மக்களிடம் சொல்வதால் எதுவும் நடக்க முடியாது. அல்லாஹ் சொல்லி தந்த வழிமுறை இது. ஃபஸ்ஜுது வக்தரிப், சுஜூது செய்து அல்லாஹ்வை நெருங்குங்கள். என்ன சோதனை வந்தாலும் சரி, சுஜூதை விட நெருக்கமான இடம் கிடையாது. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த கஷ்டங்களின் பொழுது, சோதனைகளின் பொழுது அல்லாஹ் மனிதர்களை ரெண்டு வகையாக பிரிக்கின்றார். அல்லாஹ் சூரத்துல் லைல் சத்தியம் செய்து, வல்லைலி இதா யக்ஷா, மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக, வன்னஹாரி இதா தஜல்லா, வெளியாகும் பகல் மீது சத்தியமாக, வமா ஹலக ஸகர வல் உன்சா, ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக. உலகத்தில் ஆண் பெண், மனித ஆண் பெண், மிருக ஆண் பெண், பறவைகளின் ஆண் பெண், மரங்களின் ஆண் பெண், முழு ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக. இந்த மூன்று சத்தியம். என்ன சொல்ல போறான் அல்லாஹ்? இன்ன சஅயகும் லஷத்தா, நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் பலதரப்பட்டது. இப்ப இந்த நேரம் ஸ்ரீலங்கால வெள்ளம் வந்திருக்குது, என்ன செய்யறது? இப்ப கனடாவுல வெள்ளம் இல்லை, நிம்மதியா இருக்கிறோம், வீட்டுக்குள்ள இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். ஒவ்வொரு நாடுகள்ல, யூகேல, ஆஸ்திரேலியாவில், அடுத்தது மிக பல இடங்களில், ஸ்ரீலங்காவிலும் தான் பல இடங்களில் சந்தோஷமாக இருக்கிறார்கள். சில இடங்களில் சோதனை, வெள்ளம் வந்திருக்கிறது, வீடு நிறைய தண்ணி, என்ன செய்வது இந்த நேரம்? அல்லாஹ் பார்க்கின்றான், செல்வத்தை தந்து அல்லாஹ் இந்த இடத்தில் சோதிக்கின்றான் செல்வந்தர்களை. உங்களோட முயற்சி இப்பொழுது எவ்வாறு மாறப்போகிறது? فَأَمَّا مَنْ யார் கொடுப்பீர்களோ, கொடுக்கிற மனசு வரணும். இப்பதான் மனசு கஞ்சனாகிவிடக் கூடாது. இந்த நேரம் கொடுக்கக்கூடிய மனது. ஃபஅம்மா மன் அஅதா, அஅதான்னா என்ன? கொடுக்கும். நிஅமல் மாலு ஸாலிஹ் லில் மர்இ ஸாலிஹ். நல்ல பணம், நல்ல மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட பணம் தான் நல்ல பணம். எங்கள்கிட்ட என்ன இருக்குதோ, நாங்க கோடிக்கணக்கு கொடுக்கணும் என்ற அவசியம் இல்லை. எங்கள்கிட்ட என்ன இருக்குதோ முடியுமான அந்த கொடுக்கக்கூடிய பழக்கம் கல்வில வரும். கண்ணியமிக்க சகோதரர்களே, என்ன செய்யலாம்? ஸ்ரீலங்கன் மஸ்ஜிதுகள் இருக்கிறது, சேர்த்து ஒவ்வொரு ஃபெடரேஷன் இருக்கிறது. கொழும்பிலே கொலன்னாவ, மெகட கொலன்னாவ, வெல்லம்பிட்டி, மிக துன்பத்தில் ஆழ்ந்த மஸ்ஜித் ஃபெடரேஷன் இருக்கிறது. இதே போன்று கம்பல கண்டியை சேர்ந்தவர்கள், இதே போன்று சாய்ந்தமருது, கல்முனை, அந்த கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர்கள். அந்த உணர்வு எப்பொழுது உருவாகுமோ அதுதான் உணர்வு. நேற்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள், உயிர் நீத்தவர்களுக்காக செய்யப்பட்ட அஞ்சலியை, அந்த நன்றி உணர்வு, தாயகம் மீது நன்றி உணர்வை நேற்று எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். சிறு சிறு பிள்ளைகள் எல்லாம் எவ்வாறு உணர்வோடு பேசியது. அது சரி பிழை என்பது வேறு, அந்த உணர்வு மனிதனிடம் வருவதுதான். உடன்பிறப்புகள், தாய் நாடு, நமது சொந்த நாடு என்ற அந்த உணர்வு ஒரு முஸ்லிம் ஹுப்புல் வதன் மினல் ஈமான் என்பது மிக முக்கியமான சொல். தாய் நாட்டுடைய நேசம் ஈமானை சேர்ந்தது என்பது. தாய் நாடை விட்டாலும் ஊர் எங்களுடைய ஊர், எங்களுடைய சமூகம், அது முஸ்லிம் மாத்திரமல்ல, மனித சமூகம் அது. கண்ணியமிக்க சகோதரர்களே, ஃபஅம்மா மன் அஅதா, கொடுக்கணும். எங்கள்கிட்ட இல்ல, கொடுக்க தூண்டோம், நாங்க ஒரு முயற்சி செய்யோம். அல்லாஹ் சொல்றான், இந்த முயற்சி இருக்கிற கொடுக்கிற முயற்சி, இது சாதாரண முயற்சி அல்ல. அல்லாஹ் குர்ஆனில் ஆறு இடங்களில் மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்தன் ஹஸனா, அல்லாஹ்வுக்கு யார் அழகிய கடன் தாரீங்க அல்லாஹ் கேட்கிறான். அப்படின்னா என்ன? இப்ப நாங்க கொடுக்கிறோம், உதாரணமா ஆயிரம் டாலரா கொடுக்கிறோம். இந்த ஆயிரம் டாலர் நீங்க நினைக்காதீங்க கடன். இது என்ன கடன்? அல்லாஹ் திருப்பி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் என்ன செய்வான்? திருப்பி தருவான். அதனாலதான் குர்ஆன்ல ஆறு இடத்தில் அல்லாஹ் சொல்றான் கடன் தான், அநியாயமாகாது இன்ஷா அல்லாஹ். நீங்க ரெண்டாயிரம் டாலர் கொடுத்தீங்க, ஒரு ஃபெடரேஷனுக்கு கொடுத்தீங்க, சாப்பாட்டை சமைச்சு கொடுங்க, இந்த நேரம் நான் செலவழிக்கிறேன், என்கிட்ட இருக்குது கொடுங்க. உங்களோட ரெண்டாயிரம் டாலரும் கடன்.
ரெண்டாயிரம் டாலரும் என்ன கடன். அல்லாஹ் எப்படி திருப்பி தருவான்? அல்லாஹ் எழுபது மடங்காக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்க கொடுக்கிற ஒவ்வொன்றுக்கும் எழுநூறு மடங்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, இது இது குர்ஆனுடைய வாக்குறுதி. இது கொடுக்கிறது ஒரு நாளும் வீணாகாது இன்ஷா அல்லாஹ். மக்களுக்கு தூண்டுங்க, மக்களுக்கு ஏவுங்க இத. ஃபஅம்மா மன் அஅதா, யார் கொடுப்பாரோ, வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு சொர்க்கத்துடைய பாதை லேசாக்குவோம். கொடுங்க கொடுங்க. பகிலனாயிராதீங்க இந்த நேரம் பார்த்து, கஞ்சனாயிராதீங்க. கஞ்ச சிந்தனை எங்களை விட்டு வெளியாகும். வஅம்மா மன் பகில வஸ்தக்னா, அல்லாஹ் சொல்றான், கஞ்சர்கள் இருப்பீங்க. அது என்ன, யாருக்கு நடந்தா எனக்கு என்ன? நான் கனேடியன், ஸ்ரீலங்கா நடந்தா எனக்கு என்ன? என்ன குடும்பத்துக்கு நடக்க இல்லையே, அது யாருக்கோ நடக்குது. இல்ல, அப்படி பார்க்காதீங்க. மிருகங்களுக்கு கூட அந்த இரக்கம் வருது இந்த நிலைமைகள்ல. பார்த்திருப்பீங்களே, மிருகங்கள் தங்களது தனது இனம் அல்லாத மற்ற மிருகங்கள் மீது இறக்கப்படுமாக இருந்தா, மனிதர்கள் ஏன் மனிதர்கள் மீது இறக்கப்பட முடியாது? யார் இந்த நேரம் கஞ்சத்தனம் செய்வீர்களோ, அல்லாஹ் சொல்கிறார், ஃபஅம்மா மன் பகில, கஞ்சன் ஆயிட்டீங்க, வஸ்தக்னா வகذب பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, நாங்க உங்களுக்கு நரகத்துடைய பாதையை தான் லேசாக்குவோம். கஞ்சனானா எந்த பாதை? நாங்க நினைக்க கூடாது. கஞ்சர்களுக்கு அந்த கஞ்ச சிந்தனை இருக்குதே, அது நரகத்தின் பக்கம் வழிகாட்டும். இந்த ரெண்டையும் சொல்லிட்டு அல்லாஹ் எங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார், وَمَا يُغْنِي عَنْهُ مَالُهُ إِذَا تَرَدَّى. சரி, உங்களை தூக்கி நான் நரகத்துல போட்டா உங்களோட காசை வச்சு என்ன செய்ய போறீங்க? எப்படி கேள்வி? உங்களோட காசு இருக்குது, சரி, உங்கள்கிட்ட இப்ப பத்து கோடி இருக்குது, அஞ்சு கோடி இருக்குது, உங்களை தூக்கி நரகத்துல போட்டா அந்த காசை வச்சு என்ன செய்ய போறீங்க நீங்க? ஒன்றும் செய்யலாது உங்களுக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த சூராவுடைய கடைசி வசனங்கள் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய விடயத்தில் இறக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சமூகத்தின் செலவாளி, செலவழிக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை இந்த சமூகத்தில். அல்லாஹ் ஃபஸயுஜன்னபுஹல் அத்கா, அல்லாஹ் சொல்றான், அத்கா என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டுட்டார். ஏன்? அல்லதி யூதி மாலஹு யதஸக்கா, அவர் பொருளை கொடுத்தார், செல்வத்தை கொடுத்தார். எதற்காக? யதஸக்கா, தன்னுடைய பரிசுத்தத்துக்காக. ஆள் பார்க்க கூடாது, ஆள் பார்க்க கூடாது. சதக்கா செய்யும் பொழுது ஒரு நாளும் தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்போம், ஃபேமிலிக்கு கொடுப்போம், கொடுக்கலாம், ரெண்டு நன்மை கிடைக்கும். ஆனா நோக்கம் அல்லாஹ். சொல்றாங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கஷ்டப்படுத்தப்படுறாங்க, சுடு மணல்ல போட்டு அடிக்கப்படுறாங்க. இந்த நேரம் பார்த்து பார்த்து ஏலாது, முஸ்லீம் தானே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலாலை பார்த்து சொல்லுவாங்க, பிலால், அஹத் உங்களை பாதுகாப்பான், ஒரு நாளைக்கு அல்லாஹ் பாதுகாப்பான். அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, இப்னு ஜுத்ஆன்ட்ட போய் கேட்டாங்க, பிலால்ற விலை எவ்வளோ? அடிமைதானே பிலால், பிலால்ற விலை எவ்வளோ? இப்னு ஜுத்ஆனுக்கு தெரியும் அபூபக்கர் ரலியல்லாஹு மனசு விசாலம் என்று, மனசு விசாலம். அவன் உடனே சொன்னா என்ன தெரியுமா, ஒரு ராத்தல் தங்கம் தான். பிலால் ரலியல்லாஹு விலை எவ்வளோ? ஒரு ராத்தல் தங்கம் தான். விலையை கேட்டு பாருங்க, ஒரு ராத்தல் கிட்டத்தட்ட நானூறு கிராமா, நானூத்தி ஐம்பது கிராம். நானூத்தி ஐம்பது கிராம் பிலாலுக்கு கொடுக்கிறன்னா நாம யோசிப்போமா, இந்த பிலாலால என்ன பெனிஃபிட் கிடைக்கும், என்ன லாபம் கிடைக்கும்? எப்பதான் மனுஷர் இறங்குறது. பள்ளி காசு கொடுக்கிற மெல்ல போர்டு கெடுப்பாங்களோ, போர்டு கெடுத்தா காசு தருவார். இல்ல, எங்கட சிந்தனை மாறும். அல்லது என் பேர் மேல வரணும், தௌசண்ட் டாலர் கொடுத்தார். இல்ல சகோதரர்களே, அந்த சிந்தனையை கலத்தோம், கொடுத்தவர் தெரியக்கூடாது. அல்லாஹ் உயர்ந்த ஜன்னத்தை தருவான் இன்ஷா அல்லாஹ். உடனே ஒரு ராத்தல் தங்கத்தை கொண்டு போய் கொடுத்தாங்க இப்படி ஜுதானுடைய கையில். கொடுத்துட்டு பிலாலை கூட்டிட்டு வந்தாங்க. எல்லாரும் சொன்னாங்க, இது என்னமோ அபூபக்கருக்கும் பிலாலுக்கும் டீல் ஒன்று இருக்குது ரலியல்லாஹு அன்ஹு. அதான் உமர் ரலியல்லாஹு பிற்காலத்துல சொல்லுவாங்க, அஅதக சய்யிதுனா சய்யிதனா, எங்கட சய்யித் சய்யிதை உரிமையிட்டார். சய்யித் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எப்ப சய்யிதா மாறினார்? கொடுக்கணும். சாதாத்துகள் கொடுக்கிறவங்க தான் சாதாத். சாதாத் என்பது மௌலானா ஃபேமிலிக்கு மட்டுமல்ல சாதாத். சாதாத் சய்யித் என்று பெயர் வச்சா கொடுக்கணும். சொன்னாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அஅதக சய்யிதுனா, எங்களுடைய தலைவர் உரிமையிட்டார், சய்யிதனா எங்கட தலைவர் பிலாலை. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு அதானிலும் அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு பங்கிருக்கா இல்லையா? அவர் தானே செலவழித்தது, அவர் தானே எடுத்தது. அல்லாஹ் இதை கேட்டுட்டார். இந்த மக்கள் சொன்னது. அபூபக்கர் ரலியல்லாஹு வாப்பா விடுவாரா? அப்துல்லா பின் இப்னு குஹாஃபா குஹாஃபா வந்து சொன்னார், மகன், ஏன் இந்த பலகீனமான ஆட்கள் எல்லாத்தையும் உரிமையிடுறாய்? கொஞ்சம் பலமான ஆட்களை வாங்கி வாங்கி உரிமையிட்டா உனக்கு லாபம் வருமே பிலால். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, வாப்பா, எனக்கு அவங்களோட லாபம் தேவையில்லை, எனக்கு தேவை என்ன தெரியுமா? அல்லாஹ்வோட பொருத்தம். அல்லாஹ் குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கினான் என்ன? ஃபஸயுஜன்னபுஹல் அல்லதீ யூதி மாலஹு யதஸக்கா. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பணத்தை கொடுத்த எனக்கு தெரியுமா? தண்ட சுத்தத்துக்கு. வமா லிஅஹதின் இன்தஹு மின் நிஅமத்தின் துஜ்ஸா. எந்த நியமத்துக்கு கூலிக்காகவும் அவர் செய்யல, ஒன்று எதிர்பார்த்து செய்யல. அவர் நோக்கம் என்ன தெரியுமா? இல்ல இப்திகா வஜ்ஹி ரப்பிஹில் அஅலா, உயர்ந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான். வலசௌஃப யர்தா, அல்லாஹ் இந்த அபூபக்கரை ரலியல்லாஹு அன்ஹு பொருந்திக் கொள்வான். எப்படி அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான்? அல்லாஹ் முழு குடும்பத்தையும் கபூல் செய்தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உம்மாவும் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாப்பாவும் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வோட மாமாவாக்கினான். அல்லாஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை கல்யாணம் முடிக்க வைத்தானே இல்லையா? அல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாலு கல்யாணம், நாலு கல்யாணத்தையும் அல்லாஹ் கபூல் செய்தான். மூத்த மனைவிதான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உம்மு ரூமான். உம்மு ரூமான கிடைச்ச ரெண்டு பிள்ளைகள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அப்துர் ரஹ்மான். அடுத்த கல்யாணம் தான் அஸ்மா. அஸ்மா அல்லாஹ் அதாவது கத்லா, கத்லாவுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர், ஒன்று அஸ்மா, அடுத்து அப்துல்லா. மூன்றாவது கல்யாணம் தான் அஸ்மா பின் உமைஸ். அதில் ஒரு பிள்ளை கிடைத்தது, அந்த பிள்ளைக்கு பேர் வைத்தாங்க முஹம்மத். நாலாவது ஒரு கல்யாணம் முடிச்சாங்க மதீனாவுல ஹாரிஜா பின் ஸைதுடைய தங்கச்சி. முழு குடும்பத்தையும் அல்லாஹ் கபூல் செய்தான். ஏன் நோக்கம் சகோதரர்களே, நல்ல எண்ணத்தோட கொடுக்கும். நல்ல எண்ணத்தோட கொடுக்கிறவங்க அல்லாஹ் ஒரு நாளும் வீணாக்க மாட்டான். சொன்னாங்க, முதல் முதலாக வலது கையில ஏடு கொடுக்கப்படும் யாருக்கு தெரியுமா? உமர் ரலியல்லாஹு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்டாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு எங்க? அவரு கொடுக்கிறது இல்லையா? சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள மலக்குகள் மறைச்சி கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு எடுத்து போய்த்துருவாங்க. அவ்வளவு உயர்ந்தவர். ஏன் கொடுத்தாங்க? கொடுக்கிற பழக்கம் சகோதரர்களே மிக நல்ல பழக்கம், மிக நல்ல பழக்கம். கொடுப்பதிலும் ஆக சிறந்தது எது தெரியுமா? வலது கையால் கொடுத்தால் இடது கைக்கு தெரியக்கூடாது. இப்ப மனைவிக்கு தெரியலாமா? இடது கைக்கே தெரியக்கூடாது. கொடுத்துட்டு மறந்துரும், கொடுத்துட்டு சொல்லி காட்டுறதல்ல. லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. ஆகவே இந்த சந்தர்ப்பம் சகோதரர்களே, கொடுக்கிற சந்தர்ப்பம். உங்கள்ட்ட என்ன இருக்குது கொடுங்க. எந்த ஊர்ல பிரச்சனை, கொழும்புலையா, பார்த்து செலவழிங்க. சாப்பாட்டை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. நான் பணம் அனுப்புறேன் கனடாவுக்கு சொல்லுங்க. உங்களோட மனது எவ்வளவு விசாலம். இந்த நேரம் அல்லாஹ் எங்களை கபூல் செஞ்சிட்டான்னு வைங்க, அல்லாஹ் எங்களோட குடும்பத்தை கபூல் செய்வான், பிள்ளைகளை கபூல் செய்வான்.
ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, இது நல்ல முயற்சியில் நாங்களும் உதவியாளராக இருக்க வேண்டும். அல்லாஹ் முழு உலக மனித சமூகத்தையும் அனைத்து சோதனைகளை விட்டு பாதுகாத்து நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்லாஹ் எங்களுக்கும் எங்களது குடும்பத்தினர்களுக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை நசீபாக்குவானாக. இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் அனைத்து நிஅமத்துகளையும் பரிபூர்ணமாக அல்லாஹ் தந்தருள்வானாக. கஷ்டங்கள் பிரச்சனைகளை அல்லாஹ் போக்கி வைப்பாயாக, முசீபத்துகளை போக்கி வைப்பாயாக, உனது சோதனைகளை அல்லாஹ் எங்களை விட்டு உயர்த்தி விடுவாயாக, உன்னுடைய பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் இறக்குவாயாக, பாவங்களை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. وقال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي رضي الله عنهم. فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك سميع مجيب الدعوات يا قاضي الحاجات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم حوالينا ولا علينا، اللهم صيبا نافعا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب العالمين.